வணக்கம் உறவுகளே, உங்க தாய்மொழி தாய்மண் மேல உங்களுக்கு எவ்வளவு பற்றிருக்குன்னு உங்க கருத்துக்களை சொல்லிடுங்க. இப்போ நம்ம வீடியோவில் போயிடலாம் வாங்கோ. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்?
இன்னைக்கு நமக்கு தாய்மொழி மேலேயும் தாய் மண்ணு மேலேயும் எந்த அளவுக்கு பற்றுதலும் மரியாதையும் இருக்குன்றத பார்க்க போகிறோம்.
ம் ஓகே, பார்த்துருவோம், சொல்லுங்க.
இப்போது நான் பிறந்தது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தேன்.
ம் நான் சென்னையில் தான் பிறந்தேன்.
சென்னையில் தான் பிறந்தீங்க. நான் வளர்ந்தது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் என்னோடய பொற ஊரில் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கேரளா போனேன். அப்புறம் மெட்ராஸ் வந்தேன். அப்புறம் ஆந்திரா போனேன். அப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு போனேன். ஆனால் எங்கேயுமே என்னால் வந்து இருக்க முடியல. ஏன்னா எனக்கு வந்துட்டு என்றைக்குமே என்னோடய பிறந்த ஊர் மேலே தான் எனக்கு வந்துட்டு மரியாதையும் பாசமும் ஜாஸ்தி அதிகம். என்னோடய ஊரில் வாழணும், என்னோடய ஊரில் என்னோடய ச குடும்பத்தோடு வாழணுன்றது தான் என்னோடய ஆசை எப்போவுமே, இப்போவும் அதுதான். ஆனால் என்னோடய ஆசை இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வந்து அமையலை.
ஏன்னா சென்னையிலே இருக்கிறனால அப்படி சொல்றாங்க.
நான் வெளிநாட்டிலலாம் வந்து ரெண்டு வருஷம் வந்து ஒரு வேலை பார்த்தேன். ஆனால் நம்ம வந்து அங்கேயே இருக்கணும், வந்து சம்பாதிக்கணும் வந்து நினச்சதே கிடையாது. எப்படா நம்ம ஊருக்கு போனால் வந்து எனக்கு கம் அளவோடு சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ஏன் நம்ம ஊரில் இருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன்.
ரொம்பவே ஆசை. அப்படிதானே?
ஆ
ரொம்பவே ஆசை.
என்ன ஆசை?
அங்கே அதான் எங் சம எங்கே இருந்து சம்பாதிச்சாலும் அங்கே ஊருக்கு.
அதாவது சம்பாதிக்கணுன்றதுல வந்து எனக்கு வந்து ஆசை கிடையாது.
ம்
சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோவா இருந்தாலும் அது வந்து நம்ம ஊரில் சம்பாதிக்கணுன்றது என்னோடய ஆசை.
சரி.
அது அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு நினச்சி நினச்சதில்லை.
ம்
கிடைச்சதை வச்சு என்னால் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். அப்போ வந்து என்னோடய ஊரில் நான் வாழ்ந்தால் போதும், நம்மளோட குடும்பத்தோடு இருந்தால் போதுன்ற மாதிரி தான் சின்ன வயசுலேருந்து என்னோடய ஆசை. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மெட்ராஸில் தான் இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி உனக்கு எந்த ஊர் பிடிக்குன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து என்னோடய ஊரை தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து மெட்ராஸ் எனக்கு பிடிக்குன்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். மெட்ராஸ் வந்து நான் வந்து மதிப்பேன். எதுக்காகனா எனக்கு வேலை கொடுத்தது சென்னை தான், எனக்கு சாப்பாடு போட்டது சென்னை தான், நான் கல்யாணம் பண்ணது சென்னை தான், எனக்கு பிள்ளைங்க பிறந்தது சென்னை தான்.
நான் வீடு கட்டினது சென்னை தான். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருமே சென்னையில் தான் இருக்காங்க.
சென்னையில் தான் இருக்கா.
ஆனால் அவங்களும் வேறு வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்களாக இருக்காங்க, மே வேறு வேறு ஊரை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து சென்னையில் தான் இருக்காங்க. அப்போ எனக்கு நிறைய மக்களோட அறிமுகம் கிடைச்சது சென்னையில் தான். நான் நல்ல சாப்பாடு சாப்பிட்றேன், நல்லா துணி போடுறேன், இன்றைக்கி சந்தோஷமாக வாழ்றேன்னா எல்லாமே எனக்கு வந்துட்டு சென்னை கொடுத்தது.
சென்னை தான்.
அந்த மரியாதை, அந்த நன்றி வந்து எனக்கு வந்து நான் உயிரோடு வாழ்கிற வரைக்கும் எனக்கு இருக்குமே இருக்குமே தவிர, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊருன்னு கேட்டால் நான் வந்து என்றைக்குமே என்னோடய ஊரை தான் வந்து சொல்லுவேன். எதனாலனா அது என்னோடய அப்பா அம்மா பிறந்த ஊர், அவங்க வாழ்ந்த ஊர், என்ன வளர்த்த ஊர், நான் பிறந்த ஊர். அப்போ அது மேலே வந்து ஒரு பற்று மரியாதை வந்து எனக்கு வந்து என்றைக்குமே இருக்குது.
பற்று.
நான் வந்து அப்போது எனக்கு வந்து எல்லாமே சென்னையில் கிடைக்கின்றக்காக நான் வந்துட்டு எனக்கு வந்து சென்னை தான் பெருசு, எனக்கு சென்னை தான் எனக்கு எல்லாமே கொடுத்துன்னு வந்து நான் வந்து அந்த பொய் சொல்கிற மனசு வந்து எனக்கு வந்து வரல. அப்போ என்னென்னா நான் வந்துட்டு என்னோடய தா தாய்மொழி தாய்மண் விஷயத்தில் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு நேர்மையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். அப்போது அதே மாதிரி வந்து எல்லாருமே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எதனாலனா நமக்கு பிரச்ச பிரச்சனைகள் உருவாகிறதே வந்து அந்த நேர்மை இல்லாதனால தான் உருவாகுதுன்றது என்னோடய எண்ணம். என்னென்னா இன்றைக்கி வந்துட்டு தாய்மண்ணிலே பிறந்து தாய்மொழியை பேசி தாய்மண்ணிலே வாழ்கிற பாக்கியம் வந்து எல்லாருக்குமே கிடச்சிடாது. ஒரு ஒருத்தருமே தன்னோட சூழ்நிலைக்காகவும் தன்னோட வேலைக்காகவும் தன்னோட வசதிக்காகவும் ஆசைகளுக்காகவும் வேறு ஊருக்கு போவாங்க, வேறு மாநிலத்துக்கு போவாங்க, வேறு நாட்டுக்கு போவாங்க. அவங்களுக்கு எங்கே சரியாக இருக்குன்னு தோணுதோ அங்கே வந்து வாழ்க்கை ஆரம்பிப்பாங்க. வேலை செட் ஆயிடுச்சுன்னா அங்கேயே நம்ம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து மாறுவாங்க. ஆனால் நம்ம எங்கே போனாலும் நம்மளோட தாய் மண்ணை வந்து மறக்கக்கூடாது, தாய் மொழியையும் நம்ம வந்துட்டு விட்டு கொடுக்கக்கூடாது. எதனாலன்னா இப்போது எங்கள் அப்பா அம்மா தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, தமிழர்கள். நானும் இந்த நா தமிழ்நாட்டில் பிறந்தவன் தான். அப்போ நானும் வந்து தமிழனுக்கு பிறந்தவன், நானும் தமிழன் தான். அப்போ என்னால் வந்துட்டு எல்லாத்தையுமே நான் வந்து தமிழ்னு சொல்ல முடியும். இப்போ இதே இது வேறு மாநிலத்துலேருந்து வந்திருக்காங்க, வேறு நாட்டிலேருந்து வந்திருக்காங்க, வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்கங்கும்போது இப்போ அவங்க பிறந்த மண் இதுவாக இருந்தாலும் அவங்களோட ரத்த மண்ணுன்றது வந்துட்டு அவங்களோட தாய் மண்ணாக தான் இருக்கும். அப்போ அந்த புரிதல் வந்து நமக்கு இருந்துட்டாலே இங்கே யாருக்குள்ளேயுமே வந்து பிரச்சனையே வராது.
என்னென்னா, அதாவது நம்ம எங்கே வேணால் பிறக்கலாம், எங்கே வேணால் வாழலாம், எங்கே வேணால் வேலை செய்யலாம், எங்கே வேணால் படிக்கலாம், எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம், எல்லா மொழியையும் கற்றுக்கலாம். கற்றுக்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு இந்த மொழியை கற்றுட்டு நமக்கு வந்து வருமானம் வரும், நம்ம அங்கே வாழ முடியும்னு நினச்சா நம்ம வந்து அதை கற்றுக்கிறதுல நம்ம வந்து இப்போ தப்பே கிடையாது. ஆனால் அந்த மொழி நம்ம எப்படி நினைக்கணும், நம்மளோட தாய்மொழி நமக்கு வந்து எப்படி இருக்கணுன்றதுல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தெளிவாக இருக்கணும். அந்த தெளிவும் புரிதலும் இருந்துட்டாலே நம்ம வந்து மற்ற மொழிகளையும் நம்ம வந்து கேவலமாக நினைக்க மாட்டோம், நம்ம மொழியையும் நம்ம வந்து தாழ்த்தி பேச மாட்டோம். அப்போ அந்தந்த மொழிக்குள்ள மரியாதை, அந்தந்த மண்ணுக்குள்ள மரியாதை வந்து கரெக்டாக போய் சேர்ந்துடும். அப்போ
யார்
நம்மளுக்குள்ளே வந்துட்டு எந்த பிரச்சனையும் வராது, தாழ்வு மனப்பான்மையும் வராது, அந்த
வேறுபடம்
வேறுபாடு அந்த மனஸ்தாபம் வந்து எதுவுமே வந்து வராது. இதனால் என்ன ஆகும்னா, நம்ம நம்மளும் சந்தோஷமாக வாழலாம், நமக்கு அடுத்து வர தலைமுறைகளும் சந்தோஷமாக வாழ முடியும். ஏன்னா இப்போ வந்துட்டு இப்போ நான் எல்லா இட ஊருக்கும் போயிருக்கேன், எல்லா சில அடுத்த நாட்டுக்கும் போயிருக்கேன், மற்ற ஊர்களுக்கும் போயிருக்கேன். அப்போ நான் எந்த இடத்துலையுமே வந்து என்னென்னா, நான் வந்து தமிழன் தான் காட்டுக்கேனே தவிர நான் வந்து அதை நான் வந்து மறைக்கணும்னு நினச்சதே கிடையாது. இப்போ என்னோடய சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்னோடய ஜாதியை நான் மறைச்சதில்லை, என்னோடய மொழியை நான் மறைச்சதில்லை, என்னோடய ஊரை நான் மறைச்சதில்லை, என்னோடய அப்போ அடையாளத்தை நான் மறைச்சதில்லை. இதை நான் யார் கேட்டாலும் நான் வந்து தைரியமாக சொல்லியிருக்கேன். அந்த தைரியத்தோடு நான் வந்து வாழ்ந்திருக்கேன். அப்போ எனக்கு அது வந்து பிரச்சனை கிடையாது. அதாவது ஒரு ஜாதியை வச்சு தான் என்னை மதிக்கிறாங்க, ஒருத்தவங்க மதிப்பாங்கன்னா எனக்கு அந்த மாதிரி மரியாதை எனக்கு வந்து தேவையில்லை. அப்போ நான் அவங்க மேலே அதுக்காக நான் வந்து கோவப்படுறேன், நான் கோவமும் பட மாட்டேன். அவங்க புரியாமல் பேசுகிறாங்க, அப்போ அவங்க என்னை மதிக்கலைன்னா நான் வந்து அவங்க வேணாம்னு சொல்லி ஒதுங்கி தான் போகணும் தவிர அவங்க என்ன அவங்க என்னை மதிக்கணுன்ற அவசியம் வந்து அவங்களுக்கு கிடையாது. அதே நேரத்தில் அவங்கள அண்டி பொழைக்கணுன்ற தேவையும் எனக்கு கிடையாது. அப்போ அவங்க அவ அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க வாழ்க்கை அவங்க பார்ப்பாங்க. எனக்கு என்னோடய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ நான் அதை தான் தே தேடி போகணும் தவிர அவங்க கூட சண்டை போட்டு என்னோடய நேரத்தை வீணடிக்கவோ இல்லைனா
அவங்க நேரத்தையும்
அந்த பிரச்சனை நமக்கு வந்து வேணாம், நம்ம வந்து ஒதுங்கி போனாலே போ போதும். அந்த மாதிரி இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து இருக்கிறோன்னா அங்கே வந்து எல்லா மொழிக்காரங்களுமே வந்து இருப்பாங்க. அப்போ நம்ம வந்துட்டு அவங்கவங்க அவங்கவங்க தாய்மொழியை வந்து மதிக்கணும், அவங்கவுங்க தாய் மண்ணை வந்து மதிக்கணும். அதே நேரம் நம்ம மண் எது, நம்ம மொழி எதுன்றதில் வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வந்து தெளிவாக இருக்கணும், அதில் வந்து உண்மையாக இருக்கணும். அப்படி வாழும்போது நம்ம இருக்கிற இடத்துலையும் பிரச்சனை வராது, நம்ம நம்மளோட தாய் மண்ணுக்கு போகிறதுலையும் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து வராது எதிர்காலத்துலேயும். இப்போ என்னென்னா, அதாவது இப்போ நம்ம வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருக்கு நம்ம வந்து பிறந்திருந்தாலும் நமக்கு தாய் மண் தாய் மொழின்றது ஒன்றே ஒன்று தான். நம்மளோட பிறப்பு வந்து ரெண்டு பேரால் வந்து உருவா உருவானது. அதுக்காக நம்ம வந்து ரெண்டு மொழி ரெண்டு மண் நம்ம வந்து வாழ முடியாது. நம்ம எந்த மண்ணில் பிறந்தாலும் எந்த மொழி பேசுகிற இடத்துல நம்ம இருந்தாலும் நம்மளோட தாய்மொழி தாய் மண்ணுன்றது வந்து ஒன்று தான். அப்போ அப்படி கணக்கு பண்ணிங்கன்னா, அதாவது நம்ம எல்லாரையுமே வந்து தாயாக நினைக்கலாம், தா தங்கையாக நினைக்கலாம், அக்காவை நினைக்கலாம், அண்ணனா நினைக்கலாம், அப்பாவை நினைக்கலாம், நம்மளோட பிள்ளைங்கன்னு நினைக்கலாம். ஆனால் நம்மளோட நம்மளை பெற்றவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, அந்த உறவுகளுக்கு வந்து உறவுகளுக்கும் நம்ம எல்லாரையுமே அம்மான்னு உறவுன்னு நினைக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து ரத்த உறவு. அது வந்து நம்ம வந்து அரவணைச்சு போ போகணுன்ற உணர்வு. அப்போ அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் தாய்மொழி தாய்மண் வந்து எப்படி எப்படின்னா, இப்போ பிறப்புன்றது வந்து நம்ம வந்து தீர்மானிக்கிறது இல்லை, அது வந்து கடவுளோட படைப்பு. நம்ம ஒருத்தவங்களுக்கு பிறக்கிறோம், இவங்க தான் நம்ம அப்பா அம்மா நமக்கு தெரியுது, இதுதான் நம்ம குலம்னு தெரியுது, இதுதான் நம்ம ஊருன்னு தெரியுது, இதுதான் நம்ம மொழின்னு தெரியுது. நம்ம வந்து பேசுகிறோம், அங்கே வாழ்கிறோம், வளர்கிறோம். ஆனால் இப்போ மொழின்றது வந்து எப்படின்னா, எனக்கு வேற பொண்டாட்டி மாதிரி. எப்படின்னா, இப்போ மனைவின்ற வந்து நான் தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுக்கிறது. எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவளை வந்து நான் வந்து நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேன், இவளுக்கு வந்து உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி அவங்கள்ட்ட பேசி நம்ம வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் நம்மளோட தா தாய்மொழியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதும். என்னென்னா, நீங்கள் எந்த ஊரில் வேணால் பிறந்திருக்கலாம், ஆனால் உங்களோட ரத்த உறவுகள் எங்கே இருக்குது, உங்களோட தாய்மொழி எதுன்றதை வந்துட்டு, அதாவது நீங்கள் வேறு மாநிலத்திலேருந்து இங்கே வந்திருக்கலாம், ஆனால் இங்கே உங்கள் நீங்கள் இங்கே தான் பிறந்திருக்கீங்க, உங்கள் பிள்ளைங்க இங்கே தான் பிறந்திருக்காங்கன்னா, அப்போ நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு முடிவு எடுக்க வேண்டியது உங்களோட தாய்மொழி எது, நீங்கள் வாழ்கிற வாழ்கிற மொழி எது. உங்களோட தாய்மொழி கொடுக்குற மரியாதை ஃபஸ்ட்டு கொடுங்க, அது வந்து உங்களுக்கு முக்கியம். அப்போ நான் அங்கேயும் தாய்மொழி, நீங்கள் அங்கேயும் போய்ட்டு தாய்மொழின்னு நம்ம வந்து சொல்கிறது வந்துட்டு அது வந்து சரியாக வராது.
உங்களோட தாய்மொழியை தேர்ந்தெடுக்கல நீங்கள் வந்துட்டு நேர்மையாக இருங்க. அதே மாதிரி நம்ம வா வாழ்கிற இடத்துலையும் நம்ம வந்துட்டு அந்த மொழியை நம்ம வந்து மறக்கக்கூடாது, அதுலேயே நம்ம வந்து மதிக்கணும். இப்படி இருக்கும்போது வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக வாழ முடியும். இது வந்து எந்த மொழியுமே நம்ம வந்துட்டு பிரித்து பார்க்குறதோ அவங்கள வந்து தாழ்வாக நினைக்கிறதோ அந்த மாதிரி எண்ணம் வந்து எனக்கும் கிடையாது, மற்றவங்களுக்கும் இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு மலையாளியும் உதவி பண்ணியிருக்காங்க, தமிழர்களும் உதவி பண்ணியிருக்காங்க, கன்ன ஒரு கன்னடரும் உதவி பண்ணியிருக்காங்க, தெலுங்கரும் உதவி பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாரையும் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்த உதவி தான் நான் இன்றைக்கி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு வந்து எல்லார் மேலேயுமே வந்து மரியாதை இருக்குது. அப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் வாழ்கிற வரைக்கும் நான் அவங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கேன். அப்போ இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலை சூழ்நிலைகளில் ஒரு ஒருத்தர் வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. அப்போது அவங்க வந்து என்னை வந்து இவன் தமிழன் தானே, நம்ம ஏன் இவனுக்கு வந்து உதவி பண்ணணும்னு அவங்க வந்து நினைக்கவே இல்லை. நம்ம கூட வாழ்கிறான், நம்மளும் நம்ம ப பையன் தானே, அப்போ கஷ்டப்படுறான், இவன் நல்லா வந்தால் நமக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இப்போ வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணும்போது வந்து என்ன ஹெல்ப் பண்ணும்போது நம்மளோட உறவுகள் வந்து நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அவங்கவுங்க மொழிகளை நம்ம வந்து நேசித்து அவங்கவுங்க மொழிக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கும்போது இதோட உறவுகள் வந்து இன்னும் அதிகமாக வந்து நீடிக்கும். இது வந்து எனக்கு எதனால் இது என்ன வருதுன்னா, அதாவது இப்போ நடக்கிற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொழி பிரச்சனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம நாட்டில். இது வந்து தொடர்ந்துக்கிட்டே போனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதோட பாதிப்புகள் வந்து அதிகமாகலாம், வேறு மாதிரி வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட கொள்கைகள் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தெளிவாக இருந்துட்டோம்னா நம்மளும் சரி, நமக்கு அடுத்து வர தலைமுறைகளும் சரி சந்தோஷமாக வாழ முடியும். அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்றத வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள், நானும் வந்து ஏற்றுக்கிறேன். இது வந்து யாரையும் பிரித்து பார்க்கணுன்றக்காக வந்து சொன்னது கிடையாது. இந்த நாடு ஒற்றுமையாக இருக்கணும்னா அப்போது நம்ம என்ன பண்ணணுன்றது வந்து நான் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தேன். அதில் எனக்கு தோன்றதை வந்து நான் வந்து வந்து பதிவு பண்ணியிருக்கேன்.
உங்ககிட்ட
அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே, நன்றி.
தாய்மொழி தாய்மண் சேனல்லையும் வந்து பாருங்கள்.
ஆமாம்,
அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், பண்ண போகிறோம். அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னோட அதாவது எனக்கு வந்துட்டு நான் நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் வந்துட்டு நான் சம்பாதிக்கணும், நான் வசதியாக இருக்கணும், நான் வாழணுன்றதுக்காக நான் வந்து யாரையுமே ஏமாத்துறது கிடையாது. அதுக்காக நான் வந்து ரொம்ப யோசனை பண்ணுறதும் கிடையாது. என்னோடய வாழ்க்கையை நான் வாழ்ந்தால் போதும், எனக்கு வர வருமானத்தை வச்சு நான் வாழ்ந்தால் போதும் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நம்ம வாழ்க்கையை மட்டும் பார்த்துட்டு போகணுன்ற மாதிரியான ஒரு வாழ்க்கையை எனக்கு வந்து வாழ்கிறது வந்து ஒரு அது ஒரு தப்பான விஷயமா வந்து படுது.
மனசு
எதனாலனா வந்துட்டு நான் வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி. ஏன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் எனக்கு வந்து இன்றைக்கி ஒரு நான் நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அதாவது நம்மளுக்காக வாழ்ந்தாலும் ஒரு சின்ன பகுதி நம்ம வந்து மற்றவங்களுக்காகவும் வாழணுன்றதுக்காக வந்துட்டு ஒரு ஒரு வியாபாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண, அது வந்து வியாபாரமாக இருக்காது. அந்த வியாபாரன்ற பேரில் அதன் மூலமாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கணுன்றதுக்காக வந்துட்டு நிறைய திட்டங்களை வகுத்து அது வந்து மற்றவங்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்திடக்கூடாது, அவங்கள வந்து ஏமாந்து போயிடக்கூடாது, அவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவையில்லாத பொருளை வாங்கி வந்துட்டு அவங்க காசை வந்து வீணடி வீணடிச்சிடக்கூடாதுன்றதெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்து நம்மளால் முடிஞ்சால் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வருமானத்தை வந்து கொடுக்கணும். முடியாத பட்சத்தில் ஒரு சின்ன வருமானத்தையாவது வந்து கொடுத்துடணுன்றதை வந்து பார்த்து பார்த்து ஒரு திட்டத்தை வந்து நான் உருவாக்கி நடத்தி நடத்திட்டு வரேன்.
நடத்திட்டுருக்கோம். அதனால் நீங்கள் நம்ம தாய்மொழி தாய்மண் சேனலை மறக்காமல் ஒரு தடவை பாருங்கள்.
அதை அதை வந்து வியாபாரமாக பார்க்காதீங்க. அதாவது நம்ம நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நம்ம வந்து நல்லா நல்லது வந்து பண்ணணுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் உருவானது தான் அது. அதனால் அந்த திட்டத்தை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், வந்து கொஞ்சம் ஆதரவு தாங்க. இதன் மூலமாக வந்து நானும் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க, நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கலாம்.